கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தமிழ்நாடு மற்றும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் காதலித்து மாற்று சாதியில் திருமணம் செய்யக்கூடிய தம்பதிகளை ஆணவ கொலை செய்கிறது தொடர்கதையாகி வரக்கூடிய நிலைமையில தலைநகரத்திலேயே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியும், தமிழ்நாட்டில் நடந்த இருவேறு குற்றச்சம்பவங்களில் குற்றவாளிகளை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்த பரபரப்பான சம்பவங்களை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
பள்ளிக்கரணை ஆணவ கொலையில் திடீர் திருப்பம்.
சென்னை பள்ளிக்கரணையில் 4 மாதங்களுக்கு முன்னாடி சுயமரியாதை திருமணம் செய்து கொண்ட பிரவீன் அப்படிங்கிறவரை பெண்ணின் சகோதரர் உட்பட 5 பேர் சேர்ந்து ஆணவ படுகொலை செய்த சம்பவத்தில் பெண்ணின் பெற்றோரோ அதை மறுக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
நாகரீகம் வளர்ந்து முன்னோக்கி செல்ல வேண்டிய மனிதர்களாகிய நாம் சாதிய மதம் பிடித்தவர்களாய் ஆணவ கொலைகளை அரங்கேற்றி நம்மையே கொன்று மனித சமுதாயத்தை பின்னோக்கி நடத்தி செல்கின்றோம் என்பதுதான் வேதனையான ஒன்று. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக கடந்த வாரம் சென்னை பள்ளிக்கரணை பகுதியில் நடந்த ஒரு ஆணவ கொலை சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. சென்னை வேளச்சேரி தாம்பரம் இடையே இருக்கும் பள்ளிக்கரணையில் சுமார் 9 மணியளவில் மதுபான கடையின் வாசலில் நின்று பேசிக் கொண்டிருந்த சில இளைஞர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் உடன் பணியாற்றிய மற்றொரு இளைஞரை திடீரென அரிவாளை எடுத்து சரமாரியாக வெட்டினர். அதில் அந்த இளைஞரின் முகத்தில் விழுந்த ஒரு வெட்டு அவரை மரணத்தை தழுவ வைத்தது. இதனால் அந்த பகுதியே ஒரே கலைபரமானது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் உடனடியாக இரத்த வெள்ளத்தில் கிடந்த இளைஞரை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பியிருக்கின்றனர். ஆனால் மருத்துவமனையில் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக கூறியிருக்கின்றனர். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த பள்ளிக்கரணை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று நடத்திய விசாரணையில் கொலையான நபர் பள்ளிக்கரணையில் தனது தந்தையுடன் இருசக்கர வாகன பழுது நீக்கும் நிலையத்தில் பணியாற்றி வந்த அம்பேத்கர் தெருவை சேர்ந்த பிரவீன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கொலையான பிரவீன் கடந்த 4 மாதங்களுக்கு முன்புதான் பள்ளிக்கரணை ஜல்லையடையம்பேட்டையை சேர்ந்த மாற்று சமூகத்தை சேர்ந்த ஷர்மிளா என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் என்பது தெரிய வந்தது. எனவே இது ஆணவ கொலையாக இருக்கலாம் என கணித்த போலீசார் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த இருவரும் கடந்த 7 வருடங்களாக காதலித்து சமீபத்தில்தான் பெண்ணின் வீட்டாரின் எதிர்ப்பையும் மீறி திருமணம் செய்து கொண்டது தெரிய வந்தது.
இதை அறிந்த பெண் வீட்டார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். பின்னர் அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் ஷர்மிளாவிடம் விசாரித்த பொழுது அவரோ தான் விருப்பப்பட்டு தான் வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் இனிமேலும் பிரவீனுடனே செல்வதாகவும் கூறியிருக்கிறார். இதையடுத்து இரு தரப்பினரிடமும் ஒப்புதல் எழுதி வாங்கிக் கொண்டு இரு வீட்டாரையும் அனுப்பி வைத்தனர்.
எங்கள் பொண்ணு வந்து இப்போ அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினாங்க. இது வந்து அப்போ எங்கே போய் நைட்டு 9 மணி இருக்கும், அவங்க கீழே போனாங்க, வெளில வரல. அதுக்கப்புறம் 10 மணிக்கு போய் நான் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். செவ்வாய்க்கிழமை நைட்டு போனவங்க செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் எங்களுக்கு பொண்ணு கிடச்சிருச்சுன்னு 8 மணிக்கு வந்து சொன்னாங்க. இப்போ இன்றைக்கி உங்கள் பொண்ணுக்கிட்ட கன்வின்ஸ் பண்ணுங்க. நான் காலில் கூட விழுந்து அவ்வளோ பெரிய ஸ்டேஷன் இருக்கிறேன், என் பொண்ணு காலில் விழுந்து நான் அழுதேன். நல்லா தான் நீ போனா வானான்ல. அவன் கொலைக்காரன் ஸ்டேஷனில் 2 மாதத்துல கொலை பண்ணிட்டு அவனை கொலை பண்ணுறவங்க போகிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. உன் பொண்ணு 3 மாதத்துல தாலி அறுத்துட்டு வீட்டுக்கு வரும்னாங்க. அதே ஸ்டேஷனில் எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் நான் அதுக்கு தான் காலில் விழுந்து அழுதேன். வரமாட்டேன், நான் கூடயே போகிறேன். இன்ஸ்பெக்டர் சார் என்ன சொன்னார்னா, விட்டுருமா தலையெழுத்து. அவரும் எவ்வளோ சொன்னார், அவன் நல்லவன் இல்லைம்மா, நல்லபடியாக பெற்றவங்க கூட போ, நல்ல வாழ்க்கை, உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, வந்துட்டேன், நீ நல்லா இருப்ப, போக மாட்டார். நான் போக மாட்டேன், அவன் கூட தான் போவேன்ச்சு. சரி நாங்கள் விட்டுட்டோம்.
ஆனாலும் இவர்களின் மீது ஷர்மிளாவின் குடும்பத்தார் கடும் கோபத்தில் இருந்து வந்ததாகவும், இதனால் திருமணம் முடிந்து இருவரும் வெளியூர் சென்று உறவினர்கள் வீட்டில் தங்கியிருந்து பின்னர் இங்கு வந்து ஒரு மாதமே ஆன நிலையில் யாரும் எதிர்பாராத நிலையில் பிரவீனை கொலை செய்திருக்கின்றனர்.
ஆனால் அந்த 5 அக்யூஸ்டில் என் அண்ணன் ஒருத்தன் இருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்காக என் அண்ணன் அதில் வரணும்? நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு வந்தானா? நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கினா நான் நல்லா தானே இருக்கேன். அவன் எதுக்கு இதுக்குள்ளே நடுவில் வரணும்? நான் நல்லா தானே இருக்கேன். ஏன் நான் வாழுறது அவனுக்கு பிடிக்கலையா? அவன் இருக்கக்கூடாது. என் புருஷனை எதுக்கு அவன் சாவடிக்கணும்? அவன் யார் ஃபஸ்ட்டு? என் புருஷனை சாவடிக்க அவன் யார்? நான் லவ் பண்ண, நான் கல்யாணம் பண்ணேன், அவனுக்கு எங்கே இதில்?
உங்க கல்யாணத்தப்ப பிரச்சனை என்னமா நடந்துச்சு? என்ன பிரச்சனை?
எங்கள் கல்யாணத்தப்போ பிரச்சனை வந்து நான் ஓடி வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் 2 பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டே வந்து மேரேஜ் பண்ணிக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எங்கள் வீட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், எனக்கு யாரும் வேணாம், அவங்க மட்டும் தான் வேணும்ன்ட்டு. அங்கேயே மிரட்டினாங்க. ஆள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. எங்களை அதே மாரி தான் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. 2 மாதம் நாங்கள் வெளில இருந்தோம். இங்கே வந்த உடனேவே ஆளாளுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி சும்மா பண்ணுறாங்க பார்த்தா நிஜமாலுமே பண்ணிட்டான். இதை எதுக்கு பண்ணான்னு தான் தெரியல.
இந்த சூழ்நிலையில் பிரவீனின் இந்த ஆணவ கொலை பலரிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தவே தப்பி ஓடிய தினேஷ் மற்றும் அவரது நண்பர்களை 3 தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். அப்போது கொலையாளிகள் 5 பேரும் மாம்பாக்கம் அருகே இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கவே அங்கு சென்ற போலீசார் அவர்கள் 5 பேரையும் சுற்றி வளைத்து கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் ஷர்மிளாவின் பெற்றோர் இது ஆணவ கொலை இல்லை என்றும் நாங்கள் சாதிக்கு எதிரானவர்கள் கிடையாது என்றும் கூறி இந்த வழக்கில் திடீர் திருப்பத்தை ஏற்படுத்தினர்.
இவருக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் 2 வாரமாக சளி பிடிச்சின்னு அந்த மனுஷன் அந்த பொண்ணு போனனாலேருந்து ரொம்ப சாப்பிடல, ரொம்ப நொந்து போய்க்கிறேன் சார். உங்ககிட்ட சொல்கிறது, நாங்கள் சூசைட் பண்ண கூட ட்ரை பண்ணோம் 2 பேரும்.
விஷ பாட்டில் வாங்கி வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ட்ரை பண்ணோம். ரெண்டு பிள்ளைங்க அனாதையா நிற்க கூடாதுன்னு தான் நான் விட்டுட்டேன். நான் வேணாம் இந்த மனுஷன் ஒரு மணி நேரம் இந்த மனுஷங்கிட்ட காலில் வந்து கெஞ்சினேன், வேணாம் அது மட்டும் நம்மளுக்கு பொண்ணு கிடையாது, ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அதுங்க வாழ்க்கையை பார்க்கணும், நம்ம விட்டுடு, அது எங்கன்னா போய் இருந்தால் போகுது தான் நான் சொன்னேன். இது இவங்க என்னன்றாங்கன்னா ஆணவ கொலைன்றாங்க. இது ஆணவ கொலை கிடையாது.
பள்ளிக்கரணையில் இருக்கக்கூடிய ஒரு இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் கடையில் தன்னுடைய தந்தைக்கு துணையாக வேலை பார்த்து வந்த பிரவீன்குமார் ஷர்மிளாவை சில வருடங்களாகவே காதலித்து வந்த நிலைமையில பெண் வீட்டாரின் எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு வெளியேறி போய் சுயமரியாதை திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நிலைமையில 4 மாதங்கள் கழித்து சர்மிளாவின் வீட்டார் பிரவீனை ஆணவ கொலை செய்ததாக சொல்லப்படக்கூடிய நிலைமையில அதனை பெண் வீட்டார் மறுக்கிறாங்க. அது என்னங்கிறத இப்ப பார்க்கலாம்.
கொலையான பிரவீன் மீது முன்னதாக 2 கொலை மற்றும் கஞ்சா வழக்குகள் நிலுவையில் இருக்கும் நிலையில் தங்களுடைய மகள் ஒரு தவறான நபரை வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுத்ததுதான் தங்களுக்கு வேதனையாக இருந்ததாக கூறினர்.
அன்றைக்கி நான் எதிர்க்கிற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு 20 பேர் என் ஜாதியை சொந்தத்தையோ ஒரு 50 பேரோ 100 பேரையோ கூட்டும் போய் ஏற்றிருப்பேன். நாங்கள் 4 பேர் போய் பேசி எதுக்கு நாங்கள் ஜாதி அப்படி அந்த எதிர்ப்பு இருந்திருந்தாக்கா நான் அப்படியே போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. 4 பேர் தானே நாங்கள் போனோம். அவங்க தான் வந்து 50 பேர் 60 பேர் வந்து நின்று இருந்தாங்க. நானும் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா 2 குழந்தைங்க வீட்டுக்கு போய் தான் நாங்கள் பேசணும். அப்போ நான் ஜாதி எதிர்க்கிறேன்னா இருந்தாக்கா அந்த இடத்துல என் ஜாதியை பற்றி நான் காட்டியிருக்க மாட்டேன்னா, இல்லை ஜாதி நான் பெருசுன்னா ஜாதியை பற்றி பேசவே கிடையாது. ஒரு நல்லவனா கெட்டவனா, ஒரு நல்லவனை தேர்ந்தெடுத்துக்கிறோமா நம்ம கெட்டவனை தேர்ந்தெடுத்துக்கிறோமா? நீ நல்லவனை தேர்ந்தெடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கெட்டவனை தேர்ந்தாலும் சரி போ நீ அப்படின்னு நான் வந்துட்டேன். இந்த இப்போ 5 மாதம் ஆகுது. 5 மாதம் நான் ஒரு நாளும் என் வீட்டு சார்பாக ஒரு ஃபோனோ அங்கே போய் பார்த்தோ இங்கே போய் பார்த்தோ பேசுனதில்லை. எங்கள் சின்ன பையன் மட்டும் அவன் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எங்கன்னா வேலைக்கு போகிறான், பார்க்குறான், பேசுகிறான். பேசும்போது இவன் எதனா ஒன்று சொல்கிறான் போலுக்குது. இவன் சொன்ன உடனே நீ என்னடா என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு இவன் போய் சண்டை போட்டுக்கிறான் போல. இதுக்கு இடையில் ஏற்கனவே இருந்த பிரச்சனையை கோர்த்து சண்டையாக்கி இதை இவனை நம்பர் 1 ஆக்கி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கிற இது. ஜாதி வச்சுட்டாங்க, ஜாதி வச்சுட்டாங்க, ஜாதி வச்சுட்டாங்க, அது கிடையாது. நான் வந்து மனுஷனாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கண்டி ஜாதி நான் என்ன ஒரு 70 வயசு கிழவன், 80 வயசு கிழவன், நான் ஜாதியை பிடிச்சிட்டு தொங்குறவன் இல்லை, நான் பெரிய ஜமீன்தாரா எனக்கு ஜாதி தேவைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எதுவுமே. நான் ஒரு சாதாரண மனுஷன், சாதாரண வேலை செய்கிறேன், கொத்தனார் வேலை செய்கிறேன். நான் எதுக்கு ஜாதி, எனக்கு நான் ஜாதி, நான் வந்து என் பசங்க நல்லா இருக்கணும், அதுதான் நான் எதிர்பார்த்தேன். எந்த தகப்பனாக இருந்தாலும் அவங்க பசங்க பொண்ணோ புள்ளையோ நல்லா இருக்குன்னு தான் எதிர்பார்ப்பாங்க. ஒரு கெட்டவனை கட்டிக்கிறதுக்கு நிப்போமா அப்படின்னு நான் சொல்லுவாங்க. இதுதான் நான் எதிர்ப்பு தெரிவிச்சேன். கட்டி நான் ஜாதியை பற்றி எந்த இடத்துலையும் நான் பேசுனதே கிடையாது. 30 வருஷமாக நான் பள்ளிக்கரணையில் இருக்கேன். நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் வடபழனி. 30 வருஷமாக பள்ளிக்கரணையில் இருக்கேன். ஒரு நாளும் நான் ஜாதி சண்டை போட்டிருக்கிறேன், ஜாதிகாருக்காக பேசியிருக்கிறேன், இல்லை ஜாதி இட்டு போயிட்டு ஜாதி பிரச்சனை பேசியிருக்கிறேன், நான் பேசுனதும் கிடையாது, நடந்துக்கிறதும் கிடையாது. அவங்க எந்த ஜாதி தாழ்வான்னு சொல்கிறாங்களோ அதை சார்ந்து தான் நான் வாழ்ந்துருக்கிறேன்.
மேலும் சொந்த மகளின் வாழ்க்கையை நாங்கள் ஒருபோதும் அழிக்க நினைத்ததில்லை என்றும் தங்களின் மகனுக்கும் நடந்திருக்கும் கொலைக்கும் எந்தவிதமான தொடர்பும் கிடையாது என்றும் கண்ணீரோடு தெரிவித்தனர்.
இதனால் கடந்த வாரம் முழுவதும் ஆணவ கொலையின் தாக்கத்தில் இருந்த வழக்கின் போக்கையே மாற்றும் இவர்களின் வாக்குமூலம் பிரவீனின் கொலை ஒரு ஆணவ கொலைதானா என்ற சந்தேகத்தை எழுப்புகிறது. மேலும் பிரவீன் இதற்கு முன்பு ஈடுபட்ட கொலை சம்பவங்களின் எச்சமாக இருக்கலாம் என்பதில் தற்பொழுது போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
3 ஆண்டுகள்ல தமிழ்நாட்டில் மட்டும் ஜாதி ரீதியான ஆணவ கொலைகள் நாங்கள் எடுத்து ஆய்வு செய்ததுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 ஆணவ கொலை நடந்திருக்கு. அதாவது எவிடன்ஸ் நேரடியாக களத்துக்கு போய் ஆய்வு செய்த சம்பவங்கள். நாங்கள் ஆய்வு செய்யாத பல சம்பவங்கள் நாட்டில் இருக்கலாம். அப்ப இந்த ஆணவ கொலைகள் கொடூரமான முறையில ஒரு பெண் வீட்டாரே வந்துட்டு அந்த ஒண்ணு பையனை கொலை பண்றது, இல்லாட்டா அந்த பொண்ணை கொலை பண்றது. அவங்க திட்டம் முதல்ல அந்த பொண்ணை கொலை பண்ண வேண்டியது, அந்த பொண்ணு தப்பிச்சுட்டா. அதுக்கப்புறம் தான் இந்த பையனை வந்து கொலை பண்ணியிருக்காங்க. எஸ்சி ஆக்ட்ல வழக்கு போடப்பட்டிருக்கு. 2018 சக்திவாகினி கேஸ்ல உச்சநீதிமன்றம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆணவ கொலை தடுப்புக்கென்று மிக விரைவில் ஒரு சட்டம் ஏற்றுங்க. மார்ச் மாசம் 20ஆம் தேதி 2018 தீர்ப்பு வந்திருக்கு. அதுவரை ஒரு 20 வழிகாட்டல் நெறிமுறைகளை கடைபிடிங்கன்றாங்க. அது ஒன்று என்ன அப்படின்னா, இன்டர்காஸ்ட் மேரேஜ் கப்புளுக்கு ஏதாவது த்ரெட் இருக்கு, ஆபத்து இருக்கு அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா உடனடியாக ஸ்பாட் விசிட் பண்ணணும். டிஎஸ்பி இல்லாட்டினா மாநகரமா இருந்தா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஸ்பாட் விசிட் பண்ணி அவங்களுக்கான பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தணுன்றதான் அந்த கைட்லைன்ஸ்ல இருக்கு. அதாவது தெரிய வந்தாலே சொல்றாங்க, யாரும் புகார் கொடுக்கணும் அவசியம் இல்லை. எந்தெந்த காவல் நிலைய எல்லைக்குட்பட்டு இன்டர்காஸ்ட் மேரேஜ் நடந்திருக்கு என்பது ஒரு டேட்டாவை இவங்க கண்காணித்து எடுத்து வைக்கணும்ன்றதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய முக்கியமான தீர்ப்பு. ஆனால் பள்ளிக்காரன் இன்சிடென்ட்ல காவல் நிலையத்திற்கு போய் புகார் கொடுத்தோம், அவர்களை கைது செய்து சிறையில் அடிக்காமல் பேச்சுவார்த்தை பண்ணி வெளியில விடுறான், மறுநாள் கொலை பண்றான். அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த வழிகாட்டுதல் கூட போலீசாருக்கு தெரியலனாக்கா இது வெக்கக்கேடு நான் சொல்ல வரேன். நான்.
சென்னை அருகே பள்ளிக்கரணையில் மிக கொடூரமான முறையில் ஆணவ கொலை நடந்தேறி இருக்கிறது. வழக்கமாக குக்கிராமங்களில், ஊரக பகுதிகளில் இது போன்ற ஆணவ கொலைகள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த முறை சென்னையிலேயே இத்தகைய ஆணவ கொலை திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்பது அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே தமிழக அரசு ஆணவ கொலை தடுப்புச் சட்டத்தை இயற்ற வேண்டும். அது காலத்தின் தேவையாக இருக்கிறது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.